ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஆலு பரோட்டா recipe போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சாரி, இது அவங்களுக்கான வீடியோ தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டி விட்டுக்கோங்க. பரோட்டா செய்கிறதுக்கு நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மாவை பதத்துக்கு உருட்டிக்கோங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி சாஃப்டானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் விசில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்குக்கு தோலை நல்லா உரித்து எடுத்துகிட்டு மசிச்சு வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுனால நம்ம கையிலே லைட்டாக மசிச்சாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு வெங்காயத்தை இது கூட சேர்த்தலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஜாய் சீரான்னு சொல்லுவாங்க இல்லையா, குட்டி ஜீரகம், அது ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து கசக்கி சேர்த்துட்டு கூடவே மல்லி இலையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அந்த கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இந்த உப்பு மசாலாலாம் எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவு மாதிரியே பிசைஞ்சுக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே போதும். இப்போ இந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை உருண்டைகள் வேணுமோ அந்தளவுக்கு பீஸ் பீஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஊறி வந்திருக்குது. மாவு வந்து உருட்டிடலாம். எப்போவுமே சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட கொஞ்சம் பெரிய உருண்டையாக தேய்ச்சிக்கோங்க. நம்ம வேணால் உள்ளே மசாலா வச்சுட்டு திரும்ப கொஞ்சம் நம்ம எடுப்போம். உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு உருண்டை எடுத்து இந்தளவுக்கு கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் கனமாக வச்சதுக்கப்புறம் நடுவில் நம்ம ஒரு உருண்டையை வச்சு இதை அப்படியே மூடிடுங்க. மூடி நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு மேல் மாவை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இது ஒன்று போல் அப்படி அமுக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா மசாலா உள்ளே வந்துடும். மேலே ஃபுல்லாகவே நல்லா மாவு உருண்டு நிற்கும். இப்போ இதை நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இன்னொரு உருண்டை உருட்டி காமிக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் விரித்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு கையிலே விரிக்க முடிஞ்சால் கூட விரிச்சுக்கலாம். விரிச்சிட்டு மறுபடியும் ஒரு உருண்டையை வச்சு இந்த மாதிரி கையில் வச்சு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி பலூன் கணக்காக இப்படி உருட்டி மேலே இருக்கிற மாவை எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சேஃப் நல்லா கிடச்சிரும். இதை அப்படியே உருட்டிட்டு இந்த மாதிரி மேலே வந்து தொடுமாவை தடிச்சுக்கோங்க. நிறையா இருந்தால் நம்ம லாஸ்ட்டாக கூட எடுத்துடலாம் தொடுமாவை. மாவு ஒட்டாத பதத்துக்கு இந்தளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துருங்க. இப்போ எல்லா சப்பாத்திகளையும் நம்ம இதே மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கனமாக இருந்தாலே நல்லாயிருக்கும். ஏன்னா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து 2 ரோல் மாதிரி எடுத்து இல்லையா, 2 லேயர் மாதிரி, அதனால் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ போட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ சப்பாத்தி எல்லாமே நம்ம போட்டு எடுத்துட்டோம். தோசைக்கல்லில் போட்டு சுட்டுடலாம். இப்போது போட்டுட்டு நம்ம எப்பவும் சப்பாத்தி செய்கிற மாதிரி தான் மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு வெந்து வரும். திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம உள்ளே வச்சுருக்கிற மசாலாலாம் வேகணும். நல்லா எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ் எல்லாம் கூட தேவைப்படாது. சும்மா நம்ம ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா உள்ளவே நம்ம மசாலா எல்லாமே வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சிம்பிளாகவே வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சகருக்கு கறி குழம்பு வச்சதுனால அதை வச்சுருக்கிறேன். நம்ம என்ன இருக்கோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உள்ளே மசாலா வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் மேலே குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சின்ன பசங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி உள்ளேயே உருளைக்கிழங்கு மசாலா என்ன காய்கறி வைக்கிறீங்களோ இந்த மசாலாவை நீங்கள் உள்ளே வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பரோட்டா எல்லாமே நம்ம சுட்டு எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு பிச்சு பார்க்கலாமா? பாருங்கள், பிச்சு பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே நல்லா மசாலா ரெண்டு பக்கமும் நல்லா லேயராக பரோட்டா வந்திருக்கு. நீங்கள் கரெக்டாக உருட்டி மடிச்சிங்கனாலே இதே மாதிரி அழகாக லேயராக பரோட்டா கிடைக்கும். அவ்வளோதாங்க, நல்லா சாஃப்டான ஆலு பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு ரெசிபியோட பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.